ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் வந்து நம்ம Venkat prabhu பற்றி நான் ஒரு புது update ஒன்று வெளியே வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Venkat prabhu வந்து நம்ம சென்னை டுவெண்ட்டி எயிட் வந்து பார்ட் த்ரீ எடுக்க போகிறதா வந்து தகவல் வந்திருக்கு. அண்ட் அந்த படம் முடிச்சுட்டு நம்ம அக்ஷய் சி அக்ஷய்குமாரோட ஹிந்தியில் ஒரு படம் பண்ண போகிறாரு. ஸோ அந்த படத்தோடைய அப்டேட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ மறக்காமல் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அக்ஷய் சிங் வந்து கடைசியாக எப்போ ஹிட்டு கொடுத்தாரு அப்படின்றது யாருக்குமே தெரியல. பயங்கரமாக ஃப்ளாப் ஆகிட்டே வருது அவருக்கு. ஸோ அந்த பட்சத்தில் அவரும் வந்து பயங்கர ஃப்ளாப்பில் ஒரு ஒரு வீடாக விற்றுட்டு வராரு அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ஸோ இப்போ நம்ம Venkat prabhu வந்து இந்த படத்தை ஒரு ஹிட்டு படமாக கொடுத்தாருனா தான் அவருக்கு ஒரு சினி இண்டஸ்ட்ரியில் ஒரு மரியாதை இருக்கும். ஸோ இந்த படம் வந்து நம்ம அக்ஷய்குமாருக்கு ஒரு கம்பேக் படமாக கூட அமையலாம் அப்படின்னு கருதப்படுது. அண்ட் இப்போ வந்து நம்ம Venkat prabhu வந்து நம்ம சிவகார்த்திகேயன் சாருக்கு கதை சொல்லிகிட்ருக்காரு. பட் சிவகார்த்திகேயனுடைய massive line come massive lineups இருக்கிறதுனால அவருக்கு அவர் வந்து நம்ம Venkat prabhuக்கு இது தர முடியல, கால் ஷீட் தர முடியல. பட் அக்ஷய் சிங் அக்ஷய்குமார் என்ன பண்ணிட்டாருன்னா, நெக்ஸ்ட் இந்த டென் மந்த் கழித்து தான் வந்து நம்ம ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு அக்ஷய்குமார் சொல்லிட்டாரு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன? Venkat prabhu அக்ஷய்குமாரோட காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிட்டுங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.